வணக்கம் நண்பர்களே. கை கால் நரம்புகள்ல வலி, அடைப்பு, பலகீனம், கால் அடிக்கடி மரத்து போறது, உணர்வில்லாம இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கான ரெமடி தாங்க இது. மருந்து மாத்திரைகளை அவாய்ட் பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம செய்ய போற இந்த ரெமடிய தொடர்ச்சியா ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாலே போதும். நரம்புகள்ல இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கி நரம்பு ஆரோக்கியம் அதிகரிக்கும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளால இன்னைக்கு நிறைய பேர் துவண்டு போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை நாம கண்டுக்காம விடும் பொழுது பிரச்சனையோட தீவிரத்தன்மை இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கான ரெமடி இதுதாங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் ரெண்டே பொருளை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடியது இந்த ரெமடி. இந்த ரெமடி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். தொடர்ச்சியா ஒரு வாரத்துக்கு இந்த ரெமடியை எடுத்துக்கணும், ஒரு நாள் கூட தவற விடக்கூடாது. ஸோ ஏழு நாட்களுக்கு இந்த ரெமடியை நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட நரம்பு சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். குறிப்பா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து நைட்ல தாங்க அதிகமாவே வரும். நைட்டு நிம்மதியா படுத்து தூங்கலாம் அப்படின்னு நம்ம கட்டில்ல படுக்கும் பொழுதுதான் காலை அசைக்கவே முடியாத அளவுக்கு சுறு சுறுன்னு ஏதோ கரண்ட்டு ஷாக் அடிச்ச மாதிரி காலில் வலி வரும். அதே போல காலை அசைக்க முடியாத அளவுக்கு மரத்து போயிரும். நிறைய நேரங்கள்ல கைகள்ல கூட இந்த மாதிரியான பிரச்சனை வரும். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் நரம்பு தாங்க. அதாவது நரம்புகளுக்கு போதுமான அளவு ஊட்டச்சத்து இல்லாம அது தன்னோட வலிமையை இழந்து போய் இருந்தாலோ இல்லைன்னா நரம்புல ஏதாவது அடைப்பு இருந்தாலோ நிச்சயமா நரம்புல வீக்கம் வரும், ஆரோக்கியம் கெட்டு போய் வலி அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா? நரம்பு தளர்ச்சி, நரம்புகள்ல வலி, நரம்புகள்ல வீக்கம், நரம்பு அடைப்பு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனா இந்த ரெமடி எடுத்துக்கோங்க. ரெமடி செய்யறது ரொம்பவே ஈஸி. ஆனா இது உங்களோட வலிகளுக்கு நிரந்தர நிவாரணம் தரக்கூடியது. ஸோ ரெமடி எப்படி பண்றது, அதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஸோ இந்த ரெமடி பண்றதுக்கு ஆல்ரெடி நான் சொன்னது போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் ரெண்டே பொருட்கள் போதுமானது. நம்ம எடுத்திருக்கக்கூடிய முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயத்துல நரம்புகளுக்கு ஊட்டமளிக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைவாவே இருக்கு. குறிப்பா இந்த வெந்தயம் இயற்கையாவே குளிர்ச்சி தன்மையும் கசப்பு சுவையும் உடையது.
ஸோ வெந்தயத்தில் வந்து calcium, potassium, vitamin B, vitamin C, vitamin ஏன்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. வெந்தயத்தில் நார்ச்சத்தும் இருக்கு. ஸோ நம்மளோட நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய calcium, potassium, vitamin K, vitamin B, protein போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் அதிக அளவில் இருக்கிறதால நரம்புகளோட வலிமை அதிகரிக்க ஆரம்பிக்கும், வலி குறைய ஆரம்பிக்கும். நரம்புகளில் உண்டான அடைப்பை போக்கக்கூடிய நார்ச்சத்தும் இந்த வெந்தயத்தில் நிறைஞ்சு இருக்கு. ஸோ வெந்தயத்தை இந்த ரெமடிக்கு நம்ம வெறும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே தான் பயன்படுத்த போகிறோம். வெந்தயம் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் எப்பவும் தவறாம இருக்கக்கூடிய பொருள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பலரும் அறியாம இது கசக்கும் அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுவாங்க. வெந்தயம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளோ, எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகளோ, செரிமான கோளாறுகளோ, இதய அடைப்போ, நீரிழிவு நோயோ எதுவுமே வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ பொக்கிஷமா இருக்கக்கூடியது வெந்தயம். ஸோ வெந்தயம் நம்ம உடல்ல வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடிய ஒரு பொக்கிஷமான மசாலா பொருளுங்க. ஸோ நாம வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ தயாராக எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையை வந்து நம்ம பெரும்பாலும் சைவ குருமா, அசைவ உணவுகள்ல சேர்ப்போம். பிரியாணி, புலாவ் மாதிரியான உணவுகள்ல சுவையை கூட்டுறதுக்காகவும் நறுமணத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் நாம சேர்ப்போம். ஆனா இதோட உண்மையான மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு கடினமான உணவுகளை நம்ம சாப்பிட்டாலும் அதை ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண வைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த லவங்கப்பட்டையில இருக்கு. அதனால தான் நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண முடியாத, அதாவது மட்டன், சிக்கன், பிரியாணி இது மாதிரியான உணவுகளில் தவறாம இந்த லவங்கப்பட்டையை சேர்க்கிறோம். எவ்வளவு ஹெவியான உணவுகளையும் ஈஸியாக செரிமானமாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது லவங்கப்பட்டை. அது மட்டும் இல்லைங்க, இந்த லவங்கப்பட்டை வந்து நல்ல ஒரு இனிப்பு சுவையுடையது. ஸோ லவங்கப்பட்டை நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நரம்புகள்ல உண்டாகி இருக்கக்கூடிய அடைப்பை போக்கக்கூடியது. லவங்கப்பட்டையில கால்சியம், பொட்டாசியம், சிங்க், பாஸ்பரஸ், அதுக்கப்புறம் புரோட்டீன், இதுல குறிப்பா விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து நட அடங்கி இருக்கு. அதே போல லவங்கப்பட்டையில வந்து நரம்புகளோட ஆரோக்கியத்தை அதிகரிக்க வைக்கக்கூடிய பொட்டாசியம் சத்தும் இருக்கு. ஸோ லவங்கப்பட்டையை நம்ம சாப்பிடும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்மளோட நரம்புகள்ல உண்டான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்குங்க. லவங்கப்பட்டை எடுத்துக்கும் பொழுது நரம்புகளோட ஆரோக்கியம் மட்டும் இல்லை, நரம்புகளில் உண்டான அடைப்பும் நீங்குங்க. ஸோ நரம்புகளில் நமக்கு அடைப்பு வரும் பொழுதுதான் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி, நரம்பு வலி, அடைப்பு, வீக்கம், வலி அப்படின்னு நிறைய அசௌகரியங்கள் வரும். ஸோ எல்லா விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் வந்து லவங்கப்பட்டையில நிறைஞ்சு இருக்கு. லவங்கப்பட்டையும் செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது, நீரிழிவு நோயாளிகளுக்கு அற்புதம் செய்யக்கூடியது, இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது, உடல் எடையை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, பசியை தூண்டிவிடக்கூடியது. ஸோ இது மாதிரி இதோட பலன்கள் நிறையவே இருக்குங்க. ஸோ நம்ம ஒரு இன்ச் அளவுக்கான ஒரே ஒரு லவங்கப்பட்டையை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இப்போ நம்மளோட ரெமடிக்கு தேவையான ரெண்டு பொருட்களையும் நாம் தயாராக எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம ரெண்டு மெத்தட்ல எடுத்துக்கலாம். முதல் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுல்ல ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு லவங்கப்பட்டை, இதை போட்டு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிருங்க. முன்னாடி நாள் நைட்டு ஊற வச்சிருந்தீங்கன்னா வெந்தயம் நல்லாவே ஊறி சாஃப்டா மாறி இருக்கும். அதே போல லவங்கப்பட்டையும் ஊறி அதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே தண்ணியில இறங்கியிருக்கும். ஸோ இது கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லாவே ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல நீங்க அப்படியே சாப்பிடலாம். இல்லை எனக்கு டைம் கிடைக்காது, நான் இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னொரு மெத்தடில் எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு லவங்கப்பட்டை, இந்த ரெண்டையும் சேர்த்து அடுப்புல வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டாலே போதும். வெந்தயம் நல்லா வெந்துடும். அதே போல நம்ம எடுத்திருக்கக்கூடிய லவங்கப்பட்டையில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், மருத்துவ குணங்கள், அதுல இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாமே இறங்கி தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட ரெமெடி ரெடி. ஸோ நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்க போறீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. இல்லை நான் வந்து சூடு பண்ணி தான் சாப்பிட போறேன், கொதிக்க வச்சு தான் எடுத்துக்க போறேன் அப்படின்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த ரெமடியை எடுத்துக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராது. நரம்புகளோட வலிமையும் ஆரோக்கியமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஊட்டச்சத்து குறைபாடுகளால உங்களோட நரம்புல ஏதாவது ப்ராப்ளம் உண்டாகி இருந்துச்சு அப்படின்னா அத்தனை பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் வந்து வெந்தயம் மற்றும் லவங்க பட்டையில நிறைஞ்சு இருக்கு. அதே போல இந்த ரெமடியை வந்து கை கால் மரத்து போறது, அடிக்கடி கை கால் உணர்வில்லாம இருக்கிறது. ஒரு சிலர் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னோட கை காலெல்லாம் தூங்கிருச்சு, கொஞ்சம் பொறுத்துரு, வலி குறையட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சாதாரணமா உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க, ஆனாலும் கை தூங்கி போயிரும், காலும் அசைக்க முடியாத அளவுக்கு ஏதோ கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ரொம்பவே வலிக்கும். நைட்டு தூங்க போறதப்பவும் இந்த மாதிரியான பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். ஸோ இது மாதிரி கை கால் உணர்வில்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு சியாட்டிகா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் பிரச்சனை உண்டாகி இருக்கும். இந்த பிரச்சனையை குணமாக்கக்கூடிய அற்புதமான ரெமடி தாங்க இந்த ரெமடி. இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. குறிப்பா யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை அடிக்கடி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.